லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு பூர்வீக சொத்துன்னு இருக்கு இல்லையா? பூர்வீக சொத்துன்னா அப்பா சொத்து கிடையாது, அப்பாவுடைய அப்பா சொத்து, பாட்டன் சொத்து. பாட்டன் முப்பாட்டன் சொத்தை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை கிடையாது. தாத்தா சொத்து அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா ஒண்ணு இவங்க அதை சேல் பண்ணிடணும், அந்த சொத்தை வித்துடணும், வித்து வந்து காசாக்கிடணும், இல்ல காம்பன்சேஷன் ஏதாச்சும் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்து காம்பன்சேஷன் வாங்கிடணும். அந்த சொத்தை அப்படியே இவங்க இவர் பேர்ல மாத்தினாருன்னா அதுக்கப்புறம் இவங்களால அதை விற்க முடியாது, இவங்களால அதை அனுபவிக்கவும் முடியாது, அதை வச்சு இன்கம் பார்க்க முடியாது. ஏன்னா பூர்வீக சொத்து, அப்பாவுடைய அப்பா சொத்து, பாட்டன் சொத்தை அனுபவிக்கக்கூடிய கொடுப்பனை தனுசு லக்னத்தை சேர்ந்த அன்பர்களுக்கு கிடையாது. ரெண்டாவது, தன்னுடைய குழந்தை கிட்ட, அதுவும் இன்னும் சொல்லப்போனா 2 குழந்தை 3 குழந்தை இருக்கிற வீட்டுல மூத்த குழந்தை, தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள் என்னைக்குமே தன்னுடைய மூத்த குழந்தை கிட்ட எந்த விதமான எதிர்பார்ப்பும் வச்சுக்க கூடாது. என் பையன் எனக்கு அது செய்வாரு இது செய்வாரு, வளர்ந்து நான் இப்படி எல்லாம் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கனவு கோட்டையோ ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோ மூத்த குழந்தைகிட்ட வைக்கவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் எக்ஸ்பெக்டேஷனே வச்சுக்க கூடாது. எக்ஸ்பெக்டேஷன் இருந்தாலும் ஒரு அளவுக்குள்ள இருக்கணும். ஏன்னா ஓவர் எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் கடைசியில் அவருக்கு பெருத்த ஏமாற்றம் இருக்கு, அவர் வந்து அடைய போறாருன்னு அர்த்தம். இது யாருக்கு வந்து விதிவிலக்கா இருக்கும்னா, மூத்த குழந்தை ஒருவேளை அபார்ஷன் ஆயிடுச்சு, இல்ல மிஸ்கேரிட் ஆயிடுச்சு, ஒரு கரு வந்து உண்டாகி கலைஞ்சிருச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் அஞ்சாம் பாவம்ன்ற அந்த விஷயம் வந்து நமக்கு தாண்டி போயிடும் இல்லையா? இல்ல ஒரு குழந்தை பிறந்து இறந்துருச்சு அப்படின்னா ஓகே, அவர் வந்து டெக்னிக்கலா அவர் ஃபர்ஸ்ட் குழந்தை கிடையாது, அடுத்து பிறக்கக்கூடிய குழந்தை வந்து இரண்டாவது குழந்தை ஆயிடுது, கணக்காயிடுது. இப்போ எதுவுமே இல்லை, மூத்த குழந்தை தான் அவருக்கு வந்து பிறந்திருக்கு, இடையில அபார்ஷன் ஆகல, மிஸ்கேரிட் ஆகல, பிறந்தும் இறக்கல. முதல்ல ஒரு குழந்தை இவங்களுக்கு பிறக்குது, அதுவும் ஒரே பிள்ளையா இருக்குது அப்படின்னா ஒரே பிள்ளையா இருக்கும் பட்சத்தில் பரவாயில்ல, அதுக்கடுத்து இன்னொருத்தர் தம்பியோ தங்கச்சியோ இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இவங்களுடைய டிபெண்டன்சியை கொஞ்சம் தம்பி தங்கச்சிங்க பக்கம் திருப்பிக்கிறது நல்லது. முதல் குழந்தைகிட்ட இவங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்ப அளவா வச்சுக்கிறாங்களோ, எந்த அளவுக்கு இவங்க குறைஞ்சு எதிர்பார்க்கறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு இவங்களுக்கு நல்லது. எவ்வளவுக்கு எவ்வளவு இவங்க எதிர்பார்ப்பை அதிகப்படுத்துறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உறவுக்குள்ள வந்து விரிசல் ஏற்படும். ஏன்னா இவங்க எதிர்பார்த்த எந்த விஷயத்தையும் மூத்த குழந்தையால கொடுக்கவே முடியாது. சோ பிள்ளைங்க கிட்ட எதிர்பார்க்கறத முடிஞ்ச வரைக்கும் தனுசு லக்னத்தை சேர்ந்தவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை விட முக்கியம், நிறைய தனுசு லக்ன ஜாதகர்கள் நான் பார்த்து ஃபேஸ் பண்ற விஷயம் என்னன்னா, இந்த ரகசியத்தை வெளியே சொல்றதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, திருமணம் சார்ந்த ரகசியத்தை எதையாச்சும் வெளியே சொல்லிடுவாங்க. அது லவ் மேரேஜா இருக்கலாம், இல்ல அரேஞ்ச் மேரேஜா இருக்கலாம். எதிர்த்தரப்பு வீடு இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு ரகசியம் இருக்கும், ஒரு அசிங்கம் அவமானம் சார்ந்த ரகசியம் இருக்கும், வெளியே சொன்னா இது அசிங்கம் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை வந்து அந்த வீட்டுல இருக்கவங்களே மறைச்சிருப்பாங்க.
இல்ல இவங்க கிட்ட மட்டும் தெரிவிச்சிருப்பாங்க, இதை வந்து வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்ற மாதிரி கான்பிடென்ஷியலா இருக்கணுன்றதுக்காக தெரிவிக்க வேண்டிய விஷயத்த இவங்க வந்து நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கிட்டயோ பகிர்ந்துக்கும் போது என்ன ஆயிடும், அது சுத்தி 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 அது பெரிய புரளியாகி பெரிய விவாத பொருளாகி பெரிய வந்து ஒரு விமர்சன பொருளாக மாறி அது அந்த கல்யாணத்தையே கெடுத்துரும். ஸோ தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள் திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் முடியிற வரைக்கும் அட்லீஸ்ட் நிச்சயதார்த்தமாவது முடியணும். இல்லைன்னா கல்யாணம் நிச்சயதார்த்தம் கூட வேணாம், கல்யாணமே முடியணும். கல்யாணம்ன்ற ஒரு விஷயம் ஒழுங்கா அந்த ப்ரொபோசல் ஆரம்பிச்சு நிச்சயதார்த்தம் ஒப்புதாம்பூலம் எல்லாம் முடிச்சு கல்யாணம்ன்ற ஒரு விஷயம் சக்சஸ்ஃபுல்லா முடியிற வரைக்கும் அதை பத்தி வெளியில பேசக்கூடாது. அது சார்ந்த எந்த ரகசியத்தையும் அவங்க வந்து வெளியில பகிர்ந்துக்கவே கூடாது. பகிர்ந்தாச்சுன்னா அது பேசி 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 சர்ச்சைக்குள்ளாகியே அந்த திருமணம் வந்து நின்று போயிடும், இல்லை அந்த ப்ரொபோசலே வந்து கேன்சல் ஆயிடும். நிறைய தனுசு லக்னத்தை சேர்ந்த ஜாதகர்கள் இந்த மாதிரியான விஷயம்னால காசிப் பண்றது மூலியமா, திருமணம் சார்ந்த விஷயத்தை பத்தி புறம் பேசுறது மூலியமாவே திருமணம் நின்று போயிருக்கு. நிறைய நானே வந்து தனிப்பட்ட முறையில நான் பார்த்திருக்கேன். ஸோ தனுசு லக்னத்தை சேர்ந்தவர்கள் என்னைக்குமே திருமணம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்க வீட்டுல பேச ஆரம்பிக்கிறாங்கன்னா அது ஒழுங்காக முடியிற வரைக்கும் அதை பத்தி வெளியில கமெண்ட்ஸோ கருத்தோ அல்லது விமர்சனமோ நல்லதோ கெட்டதோ வெளியில ஷேர் பண்ணக்கூடாது. ஷேர் பண்ணா அந்த ப்ரொபோசலே நின்று போயிடும்.